ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாராகி தாயானவள் உன்னை தேடி ஓடி வந்துவிட்டேன். எப்பொழுதும் எல்லா காலத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையை நான் நலமோடும் வளமோடும் வைத்திருக்க வேண்டுமென்றுதான் ஆசைப்படுவேன். நீயாக எதையும் போட்டு குழப்பிக்கொள்ளாதே. இந்த வாராகியை நம்பிய எல்லோருக்கும் ஒன்றே ஒன்றுதான், நலமான வாழ்க்கை அமையும். எதிர்பார்த்தது எதிர்பார்த்த நேரத்தில் கட்டாயமாக கிடைக்கும். நான் உன்னுடைய தாய். உனக்கு துரோகம் செய்யவோ இல்லை மற்ற விஷயத்தில் உன்னை கஷ்டப்படுத்தவோ விடுவேனா? இனிமேல் எந்த ஒரு கஷ்டத்திற்கும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இடமே அல்ல. உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய வளம், நிறைய சந்தோஷம், நிறைய யோகம் இது மட்டும்தான் இருக்கிறது. மற்றபடி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த நிமிஷமும் எந்த ஒரு பொழுதும் தப்பான விஷயங்கள் எதுவும் நடப்பதே அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நிறைய துரோகம், நிறைய கண்ணீர், வழிகள் இப்படியே இருந்தது. ஆனால் இதற்கு பிறகு அப்படி இருக்காமல் நான் பார்த்து கொள்வேன். வாராகி வாராகி வாராகி, இந்த வாராகி என்றும் உன்னுடைய தாய்தான். நீ எப்பொழுதுமே என்னை வணங்குகிறாய். எல்லோரும் சொன்னார்கள் என்னை வீட்டில் வைக்கக்கூடாது, என்னை வணங்கக்கூடாது என்று நிறைய பேர் சொன்ன பொழுதிலும் நீ எந்த ஒரு பேச்சையும் கேட்காமல் யார் என்ன சொன்னால் என்ன, என்னுடைய தாய் அவள், நான் அவளை வணங்குவேன், எல்லா தெய்வமும் ஒன்றுதான் என்று சொல்லி எப்பொழுதும் நீ என்ன செய்தாய்? என்னை வணங்கினாய், எல்லோருக்கும் மத்தியில் என்னை தலை நிமிர வைத்தாய். நீ என்னம்மா சொல்கிறாய் என்று தானே கேட்கிறாய். ஆம், நான் கும்பிடுவேன் என்று என்னை தூக்கி வைத்து கொண்டாடினாய் அல்லவா? அதற்காகவே உன்னை அழகாக வாழ வைப்பேன். உன்னுடைய சோகங்கள் முடிந்தது. உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டம் பிறக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய சின்ன சின்ன விஷயத்திலிருந்து பெரிய பெரிய விஷயம் வரைக்கும் எல்லாமும் நலமுடனும் எல்லாமும் வளமுடனும் நடந்தே தீரும். யோசிக்க இங்கு ஒன்றும் அல்ல. இதெல்லாம் வாக்கு, நடக்காது என்று நீ நினைக்கலாம். ஆனால் ஒன்று நன்றாக தெரிந்து கொள், இது உனக்கானது, இது உனக்கானது. புரிந்ததா? எல்லாம் நல்லதே நடக்கும்.
காலம் முழுக்கவும் உன்னை நான் ஏமாற்றுவேன் என்று நினைத்தால் அது உன்னுடைய தவறாகும். நான் உன்னை ஒரு பொழுதும் ஒரு நாளும் ஏமாற்றப் போவது அல்ல. உன்னை ஒவ்வொரு நாளும் சிறந்த பிள்ளையாக வாழ வைக்கப் போகிறேன். இந்த வாராகியானவள் உனக்கு தாய் மட்டும் அல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஒளியை ஏற்றி வைக்கும் தீபமாக இருக்கிறேன். உனக்கு ஒரு தோழியாகவும் உனக்கு அனைத்தும் செய்யும் மிகப்பெரிய ஒரு அம்மாவாகவும் இருக்கிறேன். புரிந்ததா என்னுடைய அழகான தங்கமே? எந்த நிலைமையிலேயும் எந்த பொழுதிலேயும் எப்பொழுதும் வெறுக்காதே. எந்த நிமிஷமும் எந்த நொடியும் எப்பொழுதும் எதையும் வெறுக்காதே. எந்த நிமிஷம் வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் மாறும். மாறக்கூடியதுதான் இங்கு வாழ்க்கை. நிறைய மாற்றங்களை காண தயாராகு. இனி நடக்கப் போவது ஒவ்வொன்றும் வெற்றிக்கான பாதைகள் மட்டுமே. நிறைய வெற்றிக்கான பாதைகளும் நிறைய அற்புதத்திற்கான பாதைகளும் இனிமேல் உன் வாழ்வில் வந்து சேரும். இனிமேல் ஒவ்வொன்றையும் இறுக்கமாக பிடித்து கொண்டு ஓடத் துவங்கு. நீ ஓட ஓட உன்னை நிறைய பேர் துரத்தலாம். ஆனால் எதையுமே எப்பொழுதுமே காதில் வாங்குவதோ இல்லை பின் திரும்பி பார்ப்பதோ, இவர்கள் நம்மை ஏதாவது செய்வார்களோ அவர்கள் ஏதாவது செய்வார்களோ என்று போட்டு குழப்பிக்கொள்ளாதே. யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் எப்பொழுதும் செய்ய முடியாது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கும் பொழுது எதற்கு தேவையில்லாத குழப்பங்களை போட்டு குழப்பிக்கொள்கிறாய்? நான் இருப்பேன் இன்றும் என்றும் உனக்கு துணையாக. கவலைகளை தூக்கி எறியுங்கள், நல்லதே நடக்கும். இந்த வாராகி எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன். ஜெய் வாராகி.